மற்றவர்களால் முடியாது என்று நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் செய்து முடிக்கக்கூடிய என் மனதிற்கினிய மகர ராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த 2025 வருட ஆனி மாத ராசி பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாசு காட்ட போறீங்க, அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில நான் முடிக்கணும்னா அது மட்டும் தான். எக்ஸ்ட்ராடினரி, வாவ், சூப்பர். எதெல்லாம் வேணும் வேணும் வேணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் உங்க கையில் கொடுப்பதற்கான காலம் இனிதே ஆரம்பமாயிடுச்சு. நான் கொஞ்சம் டெக்னிக்கலா பேசினா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் புரியறதுக்கு, இருந்தாலும் கொஞ்சம் இந்த டெக்னிக்கல் வேர்டெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அப்பதான் கொஞ்சம் ஜோதிடம் எப்படிப்பட்ட அழகான சுவையா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடங்கள் தான் வந்து மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தானங்கள் வந்து வலுப்பெறும்போது இல்லை இணைவு வரும்போது இந்த 6, 8, 12 பரிவர்த்தனையெல்லாம் நடக்கும்போது அதுதான் விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சோ அந்த மாதிரி இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா விபரீத ராஜயோகமா இயங்கக்கூடிய அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் இந்த ஆனி மாதம். ஏன்னா 8ஆம் அதிபதி போய் 6ல உட்காந்துருக்காரு. மிஸ்டர் சூரியன் தான் 8ஆம் அதிபதி மகரத்துக்கு, அவர் போய் 6ல் அமர்ந்திருத்தல். பத்தாவதுக்கு உங்களுடைய 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு போய் அங்க போய் 6ல உட்கார்ந்து இருக்கிறது, புதன் போய் 6ல உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த 6, 8, 12 இடங்கள் தனக்குள் ஒரு இணைவையோடு அதுவும் சூப்பரான ஒரு அமைப்போடு இருக்கிறது அப்படின்றதே பயங்கர ராஜயோகம் தான். என்ன கேட்டா நிறைய பேர் வந்து ஸ்டாண்ட் அலோன்னா நிக்க போறீங்க. எனக்கு நான் இருக்கேன் போதும் அப்படின்ற நம்பிக்கை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே பிறக்க போகிறது. இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு கவலைகள் அனைத்தும் கரைந்தோர போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி இந்த காம்பினேஷன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பத்தாவதுக்கு அங்கிருந்து 2ஆம் இடத்திற்கு குருவுடைய பார்வை வேற. என்னதான் குரு நல்ல விதமா இல்ல, குரு என்னதான் வந்து சூரியன் நல்ல விதமா இல்ல, வேண்டாமே, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அவ்வளவுதான். அதனால இந்த அது ஒரு கிரகம் கெட்டினாலே இப்படி 3 கிரகம் சேர்ந்து பண்ணா சொல்லவா வேணும். ஸோ ஆனி மாதம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு இப்ப மட்டும் இல்லை, எப்பயுமே கொஞ்சம் மறக்க முடியாத மாதமா இருக்கும். ஏன்னா எப்பயுமே 8ஆம் அதிபதி போய் 6ல தான் உட்கார்ந்துருப்பாரு. சில சமயம் புதனும் அதே இடத்துல இருந்து ஒரு மாதிரி வலுவான தன்மை இருக்கும். ஆனா இந்த தடவை குருவும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றதே ஒரு சூப்பர். நிறைய இடத்துல பேங்க்குக்கு லோன் கேட்ட இடத்துல உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களா ஃபோன் பண்ணி லோனை வாங்கிக்கிறீங்களா, கண்டிப்பா நீங்க கட்டுவீங்க, நம்மளுக்கு எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, நாங்க உங்க மேல நம்பிக்கை வைக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கா ஃபோன் பண்ணி உங்களுக்கு லோன் கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய. ஏன்னா குருனாலே பேங்கர் தான். ஸோ இந்த கரகத்துவத்தை எடுத்து பார்த்தோம்னா நடக்க போகுது நிறைய கமிஷன் ஏஜென்ட்ஸ் மூலமா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது. அதன் மூலமாக லாபங்கள் இரட்டி மடங்கு ஆக போகுது. ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், இன்னொரு தொழில் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுட்டு ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்து இருந்தேன். ஆமா, காலம்லாம் மாறி போய் இனிமே பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிர்பந்தத்திற்குள் காலம் உங்களை தள்ளக்கூடிய நேரமாக இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு மலர்ந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.